பெண்களே, உங்கள் கையால் செய்ய வேண்டிய தானத்தை பாருங்க. இது புண்ணியம் மற்றும் செல்வத்தை பல மடங்கு பெருக்குமாம். தான தர்மம் என்பது மனித சமூகத்திற்கே நீண்ட கால வளர்ச்சியையும் ஆன்மீக நற்பலன்களையும் அளிக்கக்கூடிய ஒரு தூய செயல். தானம் செய்வதன் மூலம் மனதில் அமைதி கிடைப்பதுடன் வாழ்க்கையில் செழிப்பு பெருகும். இந்து மறை நூல்களிலும் புராணங்களிலும் தான தர்மத்தின் முக்கியத்துவம் பலமுறை குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்களுக்கு குறிப்பாக சில தானங்கள் செய்யும் போது வீட்டில் செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் சுபீக்ஷம் நிலைக்கும் என்று கூறப்படுகிறது. அன்னதானம். பசித்தவர்களுக்கு உணவளிப்பது மிகப்பெரிய புண்ணியம். தினமும் ஒரு நபருக்காவது உணவளித்தால் வீட்டில் செழிப்பு பெருகும். அரிசி தானம். பெண்கள் அரிசி தானம் செய்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இது செல்வ வளர்ச்சிக்கும் குடும்ப நலனுக்கும் உதவியாகும். தீர்த்த தானம். கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குதல் புண்ணிய செயலாகும். இது வீட்டில் அமைதியையும் நன்மையையும் அதிகரிக்கும். வஸ்திர தானம். ஏழை பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆடை வழங்குதல் மிகுந்த நன்மை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு மணமாக்கள் பொருட்கள் தானம் செய்தால் அவர்களுக்கு நல்ல கல்யாண யோகம் ஏற்படும். கோமாதா சேவை. பசுவிற்கு உணவு அளிப்பதும் கோமாதாவை வழிபட்டும் தர்மம் செய்தால் குடும்பத்தில் சுபீக்ஷம் பெருகும். பசுக்களை போஷிப்பதால் அனைத்து வகையான செல்வ யோகங்களும் கிடைக்கும். கல்வி தானம். ஏழை மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவி செய்தால் அவர்களது எதிர்காலம் சிறப்பாகும். புத்தகங்கள், கல்வி கட்டணம், எழுத்துப் பொருட்கள் வழங்கலாம். காய்கறி மற்றும் பழங்கள் தானம். தேவையற்ற பொருட்களை தானம் செய்வதை விட உணவாக பயன்படும் காய்கறிகள், பழங்கள் வழங்குதல் சிறப்பாகும். சிறுவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை வழங்கலாம். தீப தானம். கோவில்களில் தீபம் ஏற்றுதல், ஒளி தரும் பொருட்களை வழங்குதல் நன்மை தரும். இது வீட்டில் எதிர்மறை சக்திகளை நீக்கி சகல நன்மைகளையும் ஈர்க்கும். மருதாணி மற்றும் குங்குமம் தானம். திருமணமான பெண்களுக்கு குங்குமம், மருதாணி, வெற்றிலை, பாக்கு தானம் செய்தால் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது சுமங்கலிகளுக்கு நல்லது என்றும் லக்ஷ்மியின் அருளை பெற உதவும். தங்க நகைகள் தானம். நேர்மையான முறையில் தேவையானவர்களுக்கு நகைகள் தானம் செய்தால் செல்வம் பல மடங்கு திரும்பும். கோவில்களுக்கு சிறிய தங்க பொருட்கள் தானம் செய்யலாம். தான தர்மத்தால் கிடைக்கும் நன்மைகள். வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், எதிர்மறை சக்திகள் அகலும். அன்னதானம் செய்தால் செல்வ யோகம் ஏற்படும். கோமாதா சேவை செய்தால் அனைத்து பாவங்களும் அகலும். தான தர்மம் செய்வது ஒரு உயர்ந்த செயலாகும். பெண்கள் தானம் செய்வதன் மூலம் மட்டுமல்ல, அதை மனதார இணைந்து செய்வதன் மூலம் வாழ்க்கையில் செழிப்பையும் ஆன்மீக வளர்ச்சியையும் பெறலாம். தானம் என்பது பொருள் கொடுப்பதை மட்டுமல்ல, உதவிக்கரம் நீட்டுவதும் அன்புடன் மற்றவர்களுக்கு சேவை செய்வதுமான உண்மையான கருணையின் வெளிப்பாடு ஆகும். இது நம்முடைய வீட்டிற்கு, குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நன்மையை தரும். அனைவரும் தான தர்மங்களை தங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக உருவாக்கி நிலையான ஆனந்தத்தையும் நற்கரும பலன்களையும் பெற வாழ்த்துக்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.